நாட்டுக்கு நாடு மகாக்கிழமுறுதிய அருமைய பெருமை திருந்த அலைஎதிர் கொண்டாடு.
மகாநாடுங்க பொருந்திய ஆ
ஓ நமச்சிவாயா.
நமச்சிவாயா.
என்ன என்ன மாநகரம் இன்னும் கோத்தனூர் என்று சொல்லக்கூடிய இன்னும் மாநகரத்தில் இருந்துடைய இன்னும் மகளண்டக்கூடிய பிரம்மண்ட நாயகி ஆதிபராசக்தி தேர்த்திருவிழா முன்னிட்டு, பெரிய மாரியம்மன் தேர்த்திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் இன்னும் நாய்க்குமார்கள் அப்ப அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்று ஒரு இருபது சோறு நாட்டி வைத்திருக்கிறார் என்று வைத்திருக்கக்கூடிய நாடகம்
ஆ கோத்தனூர் கோத்தனூர். ஆமா, பெரிய மாரியம்மன், ஆமாங்க. சரி, ஆமா, சாந்தி. ஆமாங்க. ஸ்ரீ மகா பாரதில் ஒரு பாகமாக உணரக்கூடிய அரவான் களபலி.
ஆ இந்த நாடகத்திலே நான் தர்பார் விசிமோசனை.
ஆமா, வந்தீங்களே, யாரு, எதுக்கு வந்தீங்க?
நான் யார், எமது பெயர் சொல்றான். சொல்லுங்க. அரிகரி மூலம் என்று வியாபார தூதி செய்ய
அப்படி
ஓய் ஓய் மாதவாய் நான் அருகத்தை ஓட்டியோ நானே
ஓய் ஓய் அப்படி
அரிகரி மூலம் அரிகரி மூலம் என்ன யாவரும் தூதி செய்ய
சாமி
கருடாழ்வார் நந்தன் முகந்தன் கோவிந்தன் கோபாலன் நந்தநந்தனன் நாராயணன் அப்படி பல அவதாரம் கொண்ட என் பெயரோ ஸ்ரீமந்த கண்ணன்.
ஓய் ஆ கொண்டே ஆ ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி சாமி அப்படியே இருந்துட்டாரா?
ஆமா, இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை தேவகி ரோகிணி, தந்தையார் வசுதேவருக்கும் பிறந்த எட்டாவது குழந்தையாக வசுதேவருக்கு எட்டாவது குழந்தையாக நான் பிறந்து கண்ணனாவதற்கு எதற்காக, என்ன காரணம்?
இன்று எதற்காக வந்தீங்க, என்ன காரணம்? சரி சரி. ஐயா ஆ பிறந்தை. சரி சாமி, எதற்காக ஆ
என்ன நம்பின பாண்டவர்க்கு மாதவாய் ஆன் மாமனாகுனே என்ன நம்பால துறையனுக்கு நான் யமனாகுனே யமனாகுனே நான் மாமனாகுனே.
ஓய்
துணை எனக்கு நான் யமனாகுனே யமனாகுனே. கருடாழ்வார் என்னை நம்பினை பாண்டவர்கள் அத்த பிள்ளையை காப்பேன் என்று வலகைகளை கங்கணம் கட்டிக்கொண்டு தினதோறும் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனிமாக பாண்டவர்களை காத்து வருகிறேன் என்று காரணம் என்ன ஏது என்று தெரியவில்லை.
ஓ சாமி. சரி. ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ ஆ தெரியவில்லை.
ஆனாலும்
ஆ
என்ன
ஆ
பாண்டவராகப்பட்டவர்கள் நேற்று முன்தினமாக நான் தூதாக்க சென்று நாள் குறித்து வந்தேன்.
ஆமா. சரிங்க. ஓஹோ.
விடிந்தால் விடிந்து விட்டது என்று நடக்கின்ற உத்தகலத்திலே பாண்டவரை என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ எடுத்து விட்டது ஆமா. தெரியாமல் ஆமா.
அப்போது பாவி துரியோதனன் சென்று தன் மாமன் சகுனி வார்த்தை அறிந்து இப்போது சாஸ்திரம் பார்த்தான்.
ஆ சரி. ஆ ஆமாங்க.
சகாதேவனிடம் சென்று சாஸ்திரம் பார்க்க சகாதேவனிடத்திலிருந்து அரவான பலி கொடுக்க வேண்டும் என்பதற்காக சகாதேவன் சாஸ்திரம் எடுத்து உரைக்க அப்போது அரவான் நாகமலைக்கு சென்று அரவானிடத்திலே நடக்கின்ற அமாவாசைக்கு விடிந்தால் அமாவாசை கதிரவன் உதவிக்கு முன்பதாக என் காளி கோயிலுக்கு பலிக்கு வர வேண்டும் என்று அரவானிடம் சக்தி வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆமா. சரி. ஆ ஆ ஆமா. ஆமாங்க. ஆ சரி. ஆமா.
ஆனால் பாண்டவரை இவ்வளவு நாள் காத்து அது வேஸ்ட் ஆகிவிடும் என்று எப்படியாவது நட நாளைக்கு நடக்கின்ற
ஆ சரி. ஆமா. ஆ
மாமா இந்த வரகாலையா எங்க மாமா நந்தா முகுந்தா நரகோடி நாராயணா உலகளந்தவா ஓரிடத்திருந்தவா அநாதரட்சக ஆதிமலமே சங்கி சக்கரவதாரா ஜானகி மணவாளா பாண்டரங்க பிரமத்தையாரா எங்கு நிறைந்த ஏகாந்த மூர்த்தி அச்சுதா ஹரிகோவிந்தா கோதண்ட ராமா கோசல ராமா அயோத்தி ராமா ரிசகுண்ட ராமா ராமா பாண்டவர்களை காத்த பரந்தாமா இந்த அர்ஜுனன் பாதத்தை வணங்குகிறேன் சத்தியமா.
அண்ணா வாழ்கவாயப்பா.
அர்ஜுனா வாழ்க வாய் வளமுடனே.
மாயவா, நேற்றைய தினத்திலே தூதுக்கு சென்றாயே, பாவியாகப்பட்ட துரியோதனன் என்ன உரைத்தான்?
ஆ உண்மை. ஆனாலும் ஆனா அர்ஜுனா என்னை உரைத்த என்று கேட்கிறான்.
மாயவா, ஆமா,
பா, நான் உங்களிடம் எப்படி சொல்வது?
ஏமாமா என்னாச்சு ஏதாச்சு?
இதுதான்
ஆ
ஆடு பகை குட்டி உருவாகி விட்டுங்க.
சரி, எப்படி சொல்ற?
உங்களை காத்த நான் என்னப்பா புண்ணியம் இருக்குது அர்ஜுனா?
ஏமாமா?
ஆடு ஒருவ குட்டி பகை என்று சொல்லிவிட்டேன். குட்டி பகை ஆடு உருவாகி விட்டேன். அதனால நீங்கெல்லாம் பாண்டவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து விட்டீங்க, அண்ணன் தம்பிகள் எல்லாம். நான் குறைக்க வந்த மாதிரி இந்த உரம்புறையா நான் தான்ப்பா பாவி.
கொட்டு மட்டும் ஒன்னா போச்சு, கொட்டு வந்து தோச்சு தனியா நிற்கிறேன்.
உண்மையே.
அது போல துரியோதனாதிக பாண்டவர்கள் ஒன்னாக சேர்ந்து விட்டீர்கள், நான் போனவன் தனியா நிக்கிறேங்கிறியே, ஏமாமா என்ன காரணம், எதற்காக?
ஆமா உண்மையே. எப்படி என்ன என்று கேட்கிறான்.
ஆமா,
ஆனாலும் உன் தம்பியாகப்பட்ட சகாதேவன் பாண்டவரை ஜெயிப்போமோ இல்லை நாங்கள் கௌரவர்கள் ஜெயிப்போம் என்று சொல்லி சாஸ்திரம் பார்க்க அந்த துரியோதன சாஸ்திரத்தை சொல்லிவிட்டான் உன் தம்பி.
சரி சரி சரி,
அந்த சாஸ்திரத்தை அறிந்த துரியோதனன்
ம் மூணு
எபகிரி பருவதம் சென்று உன் மகனாகப்பட்ட அரவானிடத்திலே
சரி.
சரி.
சக்தி பெற்று நாளைக்கு நடக்கின்ற அமாவாசையில விடிந்த கதிரவன் உதைக்கும் முன்பதாக இந்த வடபத்திர காலைக்கு நான் பலிக்கு வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டான்.
ஆ ஆமாங்க. ஆ
மாமா, என் மகனாகப்பட்ட நல்லறவான் வீரமான் காலைக்கு பலியாக வருகிறேன் என்று சத்தியத்தை செய்து விட்டானா?
பலிக்கு வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டான். உண்மையே.
மாயவா, இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தினால்தானே.
அப்ப எனக்கு என்னப்பா வேலை இருக்குது? நான் செய்யக்கூடிய வேலையை நீங்களே செஞ்சுக்கிட்டுங்க, எனக்கு வேலை இல்லை, நான் போயிட்டு வரேன்.
மாமா, மாமனி காத்ததே மாயவா, எங்க காத்த மாயா எத்தனை கடைசி மாமா காக்க வேண்டும்.
என்னப்பா உரைக்கிறான்
மாமா,
அர்ஜுனா?
உங்களை காக்க முடியாது என்று புறப்படுகிறாய்.
உண்மையை நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கும்போது எனக்கு என்னப்பா வேலை?
மாமா, நீ சரி, நீ புறப்பட்டு விட்டா முக்கியமா எட்டு சீலை எடுக்கணும்.
சரி,
எதுக்குங்க கோடி எடுக்கிறதா?
ஏய் என்னடா பேசிட்டு
ஓய் கோடி போறதா?
உன்
இருக்கிற?
ஏ போ.
தங்கச்சிகளுக்கு எட்டு பேர்த்துக்கு வெள்ளை சீலை எடுத்துட்டு வரணும்.
ஓ அது புரத்தும் சேர்ந்து எடுப்பாங்க.
அப்படியா?
அர்ஜுனன் செத்து போயிட்டா
ஓ நீங்க சேர்த்து போட்டா
அர்ஜுனா என்னப்பா இப்படி பேசுற?
அதனால் அன்று தினத்திலே பதினோராவது வனத்திலே என் தேவி பாஞ்சாலி குறிவரிக்கும் பொழுது என் தம்பியாகப்பட்ட நகரிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ
இந்த பாண்டவருக்கு எல்லைக்காய் முல்லை முனையாம பார்க்கிறேன் என்று சத்தியம் செய்திருக்கிறல்ல, அந்த சொன்ன சொல் என்ன ஆச்சு இன்னைக்கு?
உண்மை. சரி, இதில் தான்டா மாட்டினேன்.
ஏறுங்க.
எப்படி போய் அர்ஜுன் அங்க சுத்துறான் இங்க சுத்துறான், எப்படி பாம்பு மாதிரி அங்க ஆள் வந்து சுத்திக்கிறான். அதனால அர்ஜுனா பேசுவதற்கு நேரமில்லை.
ஓய்.
இல்லை. அதனால் மகனாகப்பட்ட அரவானை தடுக்க வேண்டும் என்றால் என் தேவி நாகக்கண்ணியும் அனைவரையும் அழைத்து மூலாயம் போகலாம்.
அப்படி இருந்தாலும் இந்த வேலை செய்வது அழைத்து புறப்படுவா.
வா தேவியா.